ஹாய் யூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரொம்ப ஒரு முக்கியமான நாள்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஈழத்து சபரிமலையாக போற்றப்பட நம்ம ஐயப்ப தேவஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இருமுடி கட்டுற நிகழ்வு பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. அதை பற்றி நம்ம கதைக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் மேக் பண்ணுறேன். அதனால் மறக்காமல் ஐயப்ப பக்தர்களுக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுறதுக்காக ஷேர் பண்ணுங்க எல்லாத்துக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியம்னு சொல்லலாம். நம்ம பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு ஞாபகப்படுத்திட்டே சொல்லிடலாம். பார்த்தீங்கன்னா கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமி ஐயப்பா அப்படின்னு துவங்கிட்டு போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ரொம்ப வணக்கம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ பார்க்க வந்ததுக்கு ரொம்ப வணக்கம். பார்த்தீங்கன்னா தெய்வீகமான ஒரு தேடலுக்காக பார்த்தீங்கன்னா சுவாமி சரணம் ஐயப்பனை பற்றி இன்றைக்கி ஒரு வீடியோ போடலாம்னு சொல்லி தான் ஐயப்பனை பற்றி வீடியோ போடுறேன். இது பார்த்தீங்கன்னா நான் வந்து சிவன் பெருமான், அடுத்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுவை பற்றி வீடியோ போட்டு இருக்கேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா சிவனை பற்றி வீடியோ போட்டிருந்தேன். ஆமாம், அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஐயப்ப பூஜை துவங்கி நிறைய நாள் கடந்துருச்சு. ஆனாலும் கூட ஐயப்பனை பற்றி நம்ம ஒரு வீடியோவும் போடலையே, அதனால தான் ஐயப்பன் வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து யாழ் மண்ணில் இருக்க கொக்குவில்ல இருக்க நந்தால இருக்க ஸ்ரீ ஐயப்ப தேவஸ்தானத்தில் தான் இந்த ஈழத்து சபரிமலைன்னு அழைக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு சென்று நிறைய பேருக்கு போக இயலாது, அதனால் கஷ்டமாக இருக்கும், வறுமையாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போக இயலாமல் பார்த்தீங்கன்னா வீட்டால் இருந்து பார்த்தீங்கன்னா போய் மாலை போட்டு நம்ம இலங்கையில் உள்ள ஒரு சபரிமலை பீடத்தில் சரி இந்த மாலையை கழட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாலை போடுவாங்க. அந்த பக்தர்களுக்காக இலங்கையில் அமைக்கப்பட்ட ஒரு பீடமாக தான் காணப்படுது இந்த கொக்குவில் நந்தால இருக்க ஸ்ரீ ஐயப்ப பீடம். இது பார்த்தீங்கன்னா ஒரு நோயாளியாக இருக்கட்டும், இல்லாட்டி முதியவராக இருக்கட்டும், இல்லாட்டி வறுமையில் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் ஒரு லேசான ஒரு இடமா காணப்படுது. இது பார்த்தீங்கன்னா இலங்கையில் நிறைய பேருக்கு தெரியுமா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து நிறைய காலமாகவே இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த ஐயப்ப பீடம் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் போயிட்டு இந்த மாலை கழட்டி அப்படி நம்மளோட பூஜை இது விரதத்தை முடிச்சுக்கிறாங்க. இது ரொம்ப ஃபேமஸாக போயிருக்கு. பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோட்டோக்களில் இந்த கோயிலை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஐயப்பன் வீடியோ பார்க்குற போகிறனாலே ஐயப்பன் அவதாரத்தை நம்ம பார்த்துடணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட அவதார நோக்கத்தை பார்த்தீங்கன்னா ஒரு கதையாக சொல்லிட்டு போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஐயப்பன் வந்து எல்லாருக்கும் தெரியும், பந்தளராஜன்ட்டு ஒரு மகனாக பிறந்தார். அவர் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான குழந்தையாக பார்த்தீங்கன்னா பம்பை நதிக்கரையில் வந்து கண்டெடுக்கப்பட்டார். அவர் பார்த்தீங்கன்னா எதுக்கு பிறந்தாருன்னா பார்த்தீங்கன்னா சிவன் அடுத்து விஷ்ணுட்டு ஒரு இருப்பு கலப்பாக தான் இவர் பிறந்தார். இவர் பார்த்தீங்கன்னா பிறந்ததுக்கு காரணம் வந்து அவர் வந்து மகிஷின்னு ஒரு அரசியை அரக்கியை கொல்றதுக்கு தான் அவர் பிறந்தார். அவர் பார்த்தீங்கன்னா அகந்தை, ஆணவம், பொறாமை அப்படின்னு கெட்ட எண்ணங்களை அழிக்கிறதுக்கு தான் அப்படி பிறந்தார். நார்மலாகவே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இறைவன்மார்கள் வந்து பூமியில் வந்து பிறக்கிறதுக்கு காரணமாக வந்து மெயினாக சொல்லப்படுற விஷயம் வந்து ஒரு கெட்ட எண்ணத்தை, அதாவது பார்த்தீங்கன்னா அரக்கர்களை அழிக்கிறதுக்கு தான் பிறக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. அது மாதிரி தான் ஐயப்பனும் பிறக்கிறாரு. அந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மகிஷி வந்து நிறைய பக்தர்களை வந்து தீமைப்படுத்திட்டு, அது கெட்ட எண்ணங்களில் பார்த்தீங்கன்னா கொடுமைப்படுத்திட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா தேவர்களை வாழ விடாமல் செஞ்சுருக்காங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா அவங்கள கொல்றதுக்காக ஐயப்பனும் பிறக்கிறதுக்கு ரெடி ஆகுறாரு. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஐயப்பன் பார்த்தீங்கன்னா அது நல்ல பாடத்தையும் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிக்கு கற்றுக் கொடுத்து கடைசியாக மகிழ்ச்சியையும் கொண்டாரு. இது நிறைய பேருக்கு தெரியும். இந்த கதை டீட்டெயிலாக வேணும்னா யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா ஐயப்ப கதைகள் வரும். நான் நார்மலாக சொல்லிட்டு போகிறேன். சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த விரதம் விட்டு ஒரு அறிவியல் மற்றும் ஆன்மீகத்தை பார்த்துடலாம். 41 நாட்கள் விரதம் ஏன்னா 41 நாட்களில் 48 நாட்கள் இது பிள்ளையாக போட்டிருக்கு. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் பார்த்தீங்கன்னா பழக்க வழக்கங்களை மாற்றம் வந்து 21 நாள் தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த மாற்றத்தை வந்து நம்ம வந்து 48 நாள்லேயே இல்லாமாக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் 41 நாள் விரதம் வந்து மனிதனுடைய கெட்ட எண்ணங்களை அழித்து நல்ல எண்ணங்கள் வந்து வர்றதுக்கு இப்படி செய்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அதிகாலை குளியல்னா பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விரதத்தில் என்னென்ன செய்ய போகிறாங்க அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஐயப்ப பக்தன் மெயினாகவே பார்த்தீங்கன்னா காலையிலே குளிச்சு கிளிச்சு தான் தூய்மைப்படுத்திக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கருப்பு உடை அணிஞ்சிருப்பாங்க. நார்மலாக வேட்டி சட்டை கருப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க மாலை இல்லாட்டி தலையில் கட்டியிருந்தாலும் அவங்களோட இது வந்து கருப்பாகவே இருக்கும். ஏன்னா ஐயப்பன் வந்து கருப்பர் சாமியோட தொடர்பு பட்டனால அவருக்கு வந்து கருப்பு ரொம்ப பிடிக்கிறதுனால கருப்பு உடை தான் அணிஞ்சிருப்பாங்க. இதில் வந்து அவங்களோட ஒரு அர்த்தமும் விளங்குது. இவங்க ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாமல் நார்மலாக வேட்டி சட்டை அணிகிறாங்கன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வேளை தான் சாப்பிட்றாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்கள் ஊர்களெல்லாம் தெரியும், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த பூஜை நடக்கையில் பார்த்தீங்கன்னா இந்த வளையல் சாப்பாடு சாப்பிடுவாங்க. மற்றபடி ஒரு வேளை சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் இல்லாட்டி ஊரில் அரிசி அப்படி மாலை போட்டால் அவங்களோட பேரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளவங்க பார்த்தீங்கன்னா ஐயப்ப பக்தர்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் சாமின்னு தான் கூப்பிட்டுக்குவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலையும் அப்படி தான், இந்தியாவிலையும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சாமிக்கு மாலை போடுறாங்க, இவங்க சாமியாகவே பார்க்கப்படுறாங்க. அதனால சாமி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு இருந்துக்குவாங்க. அப்படித்தான் சொல்லப்படுது. சரியா? நம்ம இப்போ ஈழத்து சபரிமலை சிறப்பை நம்ம பார்க்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, நான் சொன்ன மாதிரி தான் அது முந்திலேருந்து இருக்குது. இப்போ நேற்று இல்லை, முந்திலேருந்து கோயில் இருக்குது. இது நார்மலாக ஒரு சக்தி பீடம்னு சொல்கிறத விட பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு ஒரு லேசான ஒரு இலகுவாக நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு போகிறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும் ஒரு பீடம்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே 18 படி அப்படியே இருக்குது. கேரளாவில் அந்த அமைப்பு அப்படியே இருக்குது. இங்கே கேரளாவில் ஐயப்பன் மாக்கி சக்தியை கொண்டு இருக்க ஒரு ஐயப்பனும் இங்கே இருக்கார். நம்மளுக்கு வறுமை இருந்தாலும் பரவாயில்ல, வந்து என்னை வழிபடு அப்படின்னு ஒரு அர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்காரு. அதனால நம்ம பயப்படாமல் மாலை போட்டு இங்கே போய் கழட்டலாம், கேஸே இல்லை. அதில் பார்த்தீங்கன்னா 18 படி இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அந்த 18 படியே நம்ம வந்து முதலாம் படி வந்து ஐம்புலனை அடக்கிற ஒரு அர்த்தமாக இருக்குது. ரெண்டாம் படி வந்து பேராசையை தவிர்க்கிறதா இருக்குது. மூணாம் படி பார்த்தீங்கன்னா பிறர் மீது பொறாமை கொள்றதாகவும் கொள்ளாமல் இருக்கிறதாகவும் இருக்குது. சரியா? இப்படி 18 படியும் நம்ம கடந்து செல்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு புதிய மனுஷன் வந்து நம்மளும் ஒரு உருவாகுறோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்து மக்களிடையே பார்த்தீங்கன்னா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நந்தாவில் வந்து ஆலயத்துட்டு சூழல் வந்து ரொம்ப தனித்துவமாக காணப்படுதுன்னு ஒரு கதை ஒன்று இருக்குது. அது பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லைங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இருக்க விடுமுறை கட்டுறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வர்றாங்கன்னு சொல்லப்படுது. இலங்கையில் பல பாகங்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா தென் மாகாணங்கள், கிழக்கு மாகாணம், கொழும்பு அப்படின்னு வந்து நிறைய ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இருமுடி கட்டுறதா இருக்கும், மாலை குருசாமிகிட்ட போட்டு போகிறதா இருக்கட்டும், இல்லாட்டி இப்போ இது ஐயப்ப பூஜைகள் செய்கிறதா இருக்கணும், எல்லா விஷயங்களும் இந்த கோயிலில் செஞ்சுட்டு போகிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா எந்த நாளும் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள ஐயப்பன் பார்த்தீங்கன்னா அழகாக பார்த்தீங்கன்னா வீற்றிருக்காரு. நல்லா அபிஷேக ஆராதனைகளோட அது பார்த்தீங்கன்னா இந்த கோயில் சிறப்பாக இருக்குது. ரெண்டு நாளைக்கு பூசை புனஸ்காரம் நடக்குது. கோயில் மூணு பண்ணால இன்னும் திறந்து தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம அப்படியே சொல்லி இருக்கல பார்த்தீங்கன்னா இருமுடியை பற்றி சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். இருமுடினா வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் பார்ப்பீங்க இந்த ஐயப்ப பக்தர்கள் என்னமோ தலையில் கட்டிட்டு பார்த்தீங்கன்னா படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தனுஷெல்லாம் கட்டிட்டு போவார். அது வேற ஒன்றும் இல்லைங்க. அந்த இருமுடியில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வேட்டி எடுத்து அதில் பார்த்தீங்கன்னா இந்த தேங்காயில் வந்து நெய்யை வந்து ஓட்டை பண்ணி நிரப்பி அதில் வச்சு தேவையான சாப்பாடு சாமான்லாம் வச்சு அதில் வச்சு கட்டி அனுப்புறது தான். இது பார்த்தீங்கன்னா அவங்க வழியில் போயில வந்து அப்படியே கொண்டு போயிட்டு ஐயப்பனுக்கு வந்து அபிஷேகம் கொடுத்துருவாங்க. இதில் உள்ள அர்த்தம் பார்த்தீங்கன்னா நெய் தேங்காய் வந்து இதில் இருக்குது. நெய் தேங்காயோட அர்த்தமாக பார்த்தீங்கன்னா 3 கண் வந்து நெய் தேங்காய்லாம் இருக்கும். இப்படி 3 மூர்த்திகளை குறிக்கிறது தான் அந்த நெய் தேங்காயோட அர்த்தமாக இருக்குது, அந்த 3 கண்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நெய் வந்து ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்கிறப்ப அது ஒரு அர்த்தமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் அந்த ஆன்மா வந்து இறைவனோட ஐக்கியமாகிறதுக்கு அந்த நெய் வந்து வைக்கப்படுது. அப்புறம் நெய்யின் அர்த்தம் வந்து நம்மளோட ஆன்மான்னு அர்த்தம், சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா வழிநடை பொருட்கள் இதில் வந்து நிறைய விஷயங்கள் கொண்டு போவாங்க. இந்த அரிசி கிரிசி அப்படின்லாம் கொண்டு போவாங்க. இந்த பயணத்தில் நிறைய கஷ்டங்கள் கிஷ்டங்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. அது பாம்பு கீம்பு புலி கிளி அப்படின்னு நிறைய வருது. அது கேரளாவுக்கு போயிடும். ஆனால் இங்கே ஒரு இலங்கைக்கு போயில ஒவ்வொரு கஷ்டமும் இல்லை. நம்ம அழகாக போயிட்டு வாகனத்தில் இறங்கி கும்பிட்டு தான் வர இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பார்த்தீங்கன்னா இந்த ஐயப்ப பக்தர்களுக்கு இன்னொரு கஷ்டமாக பண்ணப்படுது வலி வைக்காத பயணம்னு சொல்ல மாட்டோம், வலிக்கிற பயணம் தான் சொல்லலாம். பாதையில் கடந்து நடந்து போயில பார்த்தீங்கன்னா காலில் முள்ளு கிள்ளுலாம் குத்துறதுனால எப்படி வலிக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த இறைவன் சக்தினால பார்த்தீங்கன்னா இது வலிக்காதனால தான் கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தைன்னு ஒரு பாடல் இருக்குது, சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள மக்கள் சமூக ஒற்றுமையும் அது அன்னதானத்து சிறப்பு தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா பசியை யாரையும் தொந்தரவு செய்யக்கூடாது. பசி தான் மனுஷனுக்கு முக்கியமான ஒரு கொடிய வலி. அதனால அந்த பசியை தீர்க்கணும்னு சொல்லி இங்கே உள்ள மக்களுக்கு பார்த்தீங்கன்னா அன்னதானம் கொடுக்குறாங்க. நிறைய பேர் வந்து பூசையில் கலந்துக்கிறதுனால அவங்களுக்கு பிரசாதங்கள் வழங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமிட்டு ஏற்பாடில் பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லாவே நடக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசியாக நான் ஒரு வேண்டுகோள் விட்டுக்கிறேன். இறுதியாக அந்த பாத யாத்திரை பார்த்தீங்கன்னா ஒரு கூத்து இல்லாட்டி வர நிகழ்வோ கிடையாது. இது ஒரு ஃபன்னான விஷயம் கிடையாது. ஒரு இறைவனை வந்து வலியோட வணங்குற ஒரு விரதம். அதனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ இளம் தலைமுறைன்னு பார்த்தீங்கன்னா மாலை போட்டு இறைவனை வழிபடுறாங்க. நான் என்னோட கமெண்ட் என்னென்னா, நான் வழிபடுறது பிரச்சனை இல்லை, நான் உண்மையாக வழிபட்டால் சரி. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் சர்வலோகநாதன் சரமன் ஐயப்பா வந்து இருக்கனால இங்கே நல்ல ஒரு குளிச்சுக்கிறது சுத்த பத்தமாக மாச்சம் சாப்பிடாம வர்றவங்க வந்தால் நல்லதுன்னு நினைக்கிறேன். அடுத்து கடைசியாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இருக்க அந்த கோயிலுக்கு சிறப்பு நான் துண்டாக சொல்லலாம்னு இருக்கேன். ஏன்னா கடைசியாக பெஸ்ட்டே சொல்லியிருப்பேன். நான் கொஞ்சம் இடையில கொஞ்சம் குழம்புன்னு சொல்லி தான் சொல்லலை. அது வேற ஒன்றும் இல்லைங்க, இந்த யாழ்ப்பாண கோயில்ட்டு வழிபாடையும் நான் வந்து பார்த்து நம்ம மெச்சிருக்கேன். அங்கே பார்த்தீங்கன்னா சிவபெருமான்ட்டு சரி, சிவன்ட்டு சரி, இல்லாட்டி ஒரு இது என்னது இந்த விஷ்ணுட்டு சரி, இல்லாட்டி இந்த முருகன் சரி, எல்லா கோயிலும் இருந்து காணப்பட்டுச்சு. நானும் கண்டேன். நானும் அந்த யாழ்ப்பாணத்துக்கு போய், ஆனால் ஐயப்ப கோயில் வந்து எனக்கும் தெரியாது. இப்போ தான் அந்த ஃபேஸ்புக் வழியாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ அந்த வழிபாடு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும்ல. அதனால தான் அதை பற்றி நம்ம சொல்லலாம்னு நினச்சி யாழ்ப்பாணத்தில் ஐயப்ப வழிபாடு எவ்வளோ ஒரு நல்ல விஷயமா இருக்குன்னு பார்ப்போம். அது பார்த்திங்கன்னா இங்கே வந்து மக்கள் வந்து ஆசாத்து கட்டுப்பாட்டுக்கு போனவங்க. அதாவது பார்த்திங்கன்னா இங்கே உள்ள மக்கள் வந்து இறைவனை வழிபடுற வீதம் வந்து மற்ற வீதத்தோட கூடுதலாக காணப்படுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளவங்க காலையிலே எழும்பி குளித்து திருநீர் பூசி பார்த்தீங்கன்னா சந்தனம் போட்டு கருப்பு ஆடை போட்டு ஐயப்ப இது பஜனைக்கெல்லாம் கலந்துக்கிறதா இருக்கட்டும், பாடல் பாடுறதா இருக்கட்டும், தபேலா வாசிக்கிறதா இருக்கட்டும், எல்லா விஷயமும் செய்கிறாங்க. அது ரொம்பவே நல்லாயிருக்கு. அதை பார்க்கையிலே இவங்க வந்து எவ்வளோ பக்தி கொண்டிருக்காங்கன்னு விளங்குது. மற்ற இடத்துலையும் செய்கிறாங்க. நான் இது சிறப்பாக சொல்லணும்னால சொல்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இந்த நந்தாவை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா ரொம்பவே விசேஷம். நெய் அபிஷேகம் செய்கிறது விசேஷமாக காணப்படுது. இந்த நாளைக்கு எந்த நாளைக்கும் பார்த்திங்கன்னா நெய் அபிஷேகம் செய்து இந்த கோயிலை பார்த்திங்கன்னா நெய் அபிஷேகம் வாசனையில் பார்த்திங்கன்னா இருக்குது. அதுவும் ஒரு ரொம்பவே சிறப்பான விஷயமா சொல்லப்படுது. அடுத்து பார்த்திங்கன்னா 18ஆம் படி ஏறுற ஒரு விஷயமும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா 18 படி ஏறுறதுக்கு முன்னுக்கு அந்த துப்புரவு செஞ்சு அந்த இடத்த வந்து அழகாக ஒழுங்கமைச்சு பார்த்திங்கன்னா ஏறுறதும் அது நல்லா இருந்துச்சு. இன்னொன்று பரம்பரா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அது வேறு ஒன்றும் இல்லைங்க. பரம்பரைனா வேறு ஒன்றும் இல்லை. அந்த பரம்பரை பரம்பரை ரீதியாக குருசாமி சீடர் முறையில் இங்கே உள்ள மக்கள் பார்த்திங்கன்னா குருசாமிக்கு ஒரு உயரிய இடம் கொடுத்து இங்கே வந்து பல வருஷமாக பார்த்திங்கன்னா மலைக்கு சென்று மிகவும் விரதமான ஒரு கடைபிடிச்ச மூத்த குருசாமி இங்கே இருக்காங்க. அதனால பயப்படாமல் அப்போ அப்படி சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா இங்கே வந்து இந்த நெய் அபிஷேகம் சொல்கிறதையும் நான் சொல்லி இப்போ 18 படி ஏறுறதையும் சொல்லிட்டேன். அடுத்து அந்த குருசாமி முறையில் பார்த்தீங்கன்னா இப்படி மூத்த சாமிகள் வந்து இப்படி வழிபாடு செய்கிறது ரொம்பவே வந்து முக்கியமான விஷயமா காணப்படுது. வயசு போனாலும் பார்த்திங்கன்னா சின்ன சீடர்கள் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பொடியங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மாலை போட்டு அவங்களும் இந்த ஐயப்பனை வந்து தரிசிக்கணும் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தில் பார்த்திங்கன்னா வயசு போனாலும் குருசாமிகள் பார்த்திங்கன்னா அப்படி மாலை போட்டு வழிபடுறது, அவங்கள வந்து அந்த வழிபாடுக்கு எடுத்துகிட்டு போகிறது நல்ல ஒரு விஷயமா காணப்படுது. அடுத்து பார்த்திங்கன்னா யாழ்ப்பாணத்தில் வந்து பாத யாத்திரைன்னு உணர்ச்சி பெருக்குன்னு ஒரு விஷயம் காணப்படுது. அது வேற ஒன்றும் இல்லைங்க. மற்ற ஊர்கள்லாம் பார்த்திங்கன்னா வாகனங்களில் செல்வாங்க. ஆனால் இங்கே ஈழத்தில் பார்த்திங்கன்னா ஐயப்பாக்கு ஃபேமஸான இந்த ஒரு யாழ்ப்பாணத்தில் பார்த்திங்கன்னா வெறுங்காலில் பார்த்திங்கன்னா நடந்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே உள்ள நாமத்தை சொல்கிறாங்க. அது ஐயப்ப நாமத்தை. இங்கே பார்த்திங்கன்னா அப்படி வர்ற பக்தர்களுக்கு தண்ணீர் மோர் வழங்குறாங்க. அதுவும் ரொம்ப சிறப்பாக காணப்படுது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா அன்னதானம் வந்து சிறப்பாகவே காணப்படுது. சரியான ஒரு தூய்மையான முறைப்படி ஐயப்ப பக்தர்களுக்கு பிடிச்ச அந்த என்ன பாயாசம் மிக்கெல்லாம் செஞ்சு அடுத்து பார்த்திங்கன்னா அந்த பஜ்ஜி கிச்சி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு ஐட்டம்லாம் வந்து வெஜிடபிளில் செஞ்சு கொடுக்குறாங்க. அதுவும் ரொம்பவே நல்லாயிருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா இங்கே உள்ள இளைஞர்கள் பார்த்திங்கன்னா திசை மாறி போகாம பார்த்திங்கன்னா நல்ல எண்ணங்களோடு பார்த்திங்கன்னா அது சிகரெட் மது போன்ற தீய பழக்கங்கள்லாம் இல்லாமல் ஆக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஐயப்பனை தரிசிக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா சுத்தபத்தமாக பார்த்திங்கன்னா விரதத்தை அனுஷ்டிக்கிறாங்க. அதுவும் ரொம்பவே சிறப்பாக இங்கே காணப்படுது. அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே உள்ள பக்தர்கள் வெளிநாட்டுக்கு போக முடியாட்டியும் பார்த்திங்கன்னா இங்கே உள்ள அந்த கோயிலில் வந்து மாலையை கழட்டி நம்மளோட விரதத்தை முடிச்சிக்கலாம்னு ஒரு நம்பிக்கையில் நிறைய பேர் மாலையை போட்டு வழிபடுறதை காண முடியுது. நல்ல வசதி உள்ளவங்க பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கும் போகிறத காண முடியுது. இங்கே உள்ள பம்பையில் குளிக்கிற மாதிரிக்கு இங்கே உள்ள ஆறுகளில் குளித்து அவங்கள்ட்ட இதை நீக்கிக்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கடைசியாக சொல்கிறது என்னென்னா, கடைசியாக மகர ஜோதி தரிசனம் இந்த பொங்கலில் இருக்குது. அதுவும் பொங்கல் வாழ்த்துக்கள் இன்றைக்கே சொல்லிக்கிறேன். அவங்க வந்து அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கழட்டுவாங்க. அதை பற்றியும் நான் சொல்கிறேன். மகர ஜோதி தரிசனத்தை ஈழத்தில் எப்படி நடக்குதுன்னு. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.